Hi. Good evening, good afternoon. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். சவுண்ட் இருக்கான்னு பார்த்து வரேன். How are you? Fine, fine, fine. Work என்ன பண்ணுறீங்க? எந்த ஒர்க்கும் பண்ணலங்க, வீட்டில் வெட்டியாக தான் இருக்கேன். இனி தீபாவளி வந்தால் தான் தைக்கிறதுக்கு வரும். இப்போ பார்க்கலாம் என்ன தைக்கணும் அப்படின்னு சொல்லி. சரியா? அது வரைக்கும் ரெஸ்ட்டு தான். வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். வெயிட் லாஸ் யோகா பண்ணிகிட்ருக்கேன். யோகா லைவ் ஸ்டார்ட் பண்ண சொல்லி வேக வேகமாக சாப்பிட்டு வந்தேன். வெஞ்சனத்துக்கு பக்கெட்டாக வாங்கிட்டு வந்துருந்தாரு. அது கூட நிம்மதியாக சாப்பிட முடியல. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? இங்கிலீஷ் கமெண்ட் எனக்கு புரியாது. உங்கள் கருத்துக்களை தமிழில் வழங்கவும். உங்கள் கருத்துக்களை உங்கள் கருத்துக்களை தமிழில் வழங்கவும், சரியா? என்ன ஊர் நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? நான் வந்து நெல்லை, திருநெல்வேலி. வீடியோ சூப்பர் அக்கா, thank you thank you thank you. சில பேர் லைவ்லாம் பார்த்தீங்கன்னா ஷொப்பா கன்றாவியாக இருக்குது. எப்படி தான் லைவ் பண்ணுறாங்கன்னு எனக்கே தெரியல. அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. செம்ம சூப்பர் அக்கா, thank you thank you. ஒரு ஐடி, இன்னொரு ஐடி இருக்குது. இப்போ அந்த ஐடியில் தான் கமெண்ட் பண்ணியிருக்கேன். இது என்னோடய ஐடி தான். அந்த ஐடி உள்ள பேரை வந்து டைப் பண்ணிங்க, என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாக வரும். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா?
ஏன் இன்னொரு ஐடிலேருந்து வர்றேன் அப்படின்னா, நிறைய பேர் சவுண்டு கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சவுண்டு கேட்காம இருக்கலாம், ஏன்னா என்னோடய ஃபோனில் வந்து மைக் பிரச்சனை இருக்குது, ஸ்பீக்கர் பிரச்சனை இருக்குது. நெக்ஸ்ட் லைவ் எப்போ? லைவ் எப்போவுமே இதே டைம் தான். இந்த டைம் தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணுவேன். இதே டைம் தான் லைவ். 3லேருந்து 3:30க்குள்ளே லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எமோ வணக்கம். ஒசாமா பில்லன் வணக்கம் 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 வணக்கம். வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே. என்ன எமோ பண்ணுறீங்க? பக்கோடா சாப்பிட்றேன், பக்கோடா.
பக்கோடா சாப்பிட்றேன். தாரேன் தாரேன், இந்தாங்க. இது நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிடுங்க, சரியா? பெருசாக ஒன்றும் திங்கல, இந்த பக்கோடா தான் தின்னுட்டுருக்கேன். பக்கோடா தனியாக அரைக்காமல் நாலு பேர் பக்கத்தில் கூட்டு வச்சு அரைக்க முடியும். கோழி பக்கோடா இல்லை, வெங்காய பக்கோடா. வெங்காய பக்கோடா. போங்கப்பா போங்க. லைவ் பண்ண யார் வரும்? அசைவம் இல்லையமோ? நானும் தெரியும் தெரியும், நீங்கள் அசைவம் சாப்பிட மாட்டீங்க. நான் அசைவம். சைவம் சைவம் சைவம். பக்கோடா, வெங்காய பக்கோடா. சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்பு விடையே அவுரு எமோ. சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்பு விடையே. நான் தான் தனியா என்னவா பண்ணுறது? சோறு குழம்பு எப்பத்தான் பொங்குறது?
கீழே விழுந்துருச்சு. எம்மோ இன்னைக்கு என்ன செஞ்சீங்க? இன்னைக்கா பருப்பு குழம்பு. பருப்பு குழம்பு, வெங்காய பக்கோடா. பருப்பு குழம்பு, வெங்காய பக்கோடா, தயிர். செம்ம காம்பினேஷன்ல. ஒரு கிண்ணத்துல குழம்பு மட்டும் கூடியமோ எல்லாமே காலி பண்ணியாச்சு. சோறு குழம்பு எல்லாமே காலி. எஸ். மணி எத்தனை? மணி 3 மணி. என்ன இருக்கும்? சுட வைக்கிறதுக்கு மிச்ச குழம்பு கூட கிடையாது. எஸ். சாப்பிட்றப்ப வெங்காய பக்கோடா வச்சு சாப்பிடல. அநியாயம் பண்ணாதே ஏமோ. அநியாயமா இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருக்கீங்க. நல்லா பார்த்தாச்சு. வந்து கொஞ்சம் பேர் வந்தீங்க இன்னைக்கு, அதுவும் இல்லை. உங்க நம்பி லைவ் போட்டால் எப்படி இருக்கும்? போர் அடிக்குன்னு நான் சாப்பிட்ருக்கேன். நாட்டில் மழை வர போல இருக்குங்க. ஆமாம், மழை வருது. எங்கள் ஊரில் மழை வருது. மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது.
வாங்க ஐயா வாங்க. பையன் போட்டு அடிக்க வேண்டியது பல்லு உடைந்து விட்டது போகுது. யாரு யார் பையனை யார் அடிச்சா? பேர் கூட புரியல எனக்கு. சிவகுமாரா? சர்வரா? சர்வர்ல யார் பையனை யார் படிச்சா சொல்லுங்கப்பா. எப்போ சொல்லுங்க. முதல்ல லைவ் வந்துட்டா லைக் போடுங்க, சரியா? ஹாய் அக்கா, hi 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 Rakiya. வாங்க நண்பர்களே. நோ வாய்ஸ், நோ வாய்ஸ் கேட்கலப்பா. ஹெட்ஃபோன் போட்டுக்கோங்கப்பா. என் ஃபோனில் சவுண்டு கம்மியாக கேட்குது. என் ஃபோனில் தான் சவுண்டு கம்மியாக கேட்குது. உங்கள் ஃபோன்லேயும் சவுண்டு கம்மியாக கேட்குதா? பக்கோடா சாப்பிட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் மொபைலில் ஸ்பீக்கர் மாற்றுறேன், சரியா? தனியாக விட்டு போட்டு சாப்பிட்றேன். எனக்கு இந்தா இந்தாப்பா சாப்பிடு. பாக்காட்டு போடுறேன். உன் பேர் என்ன? ராக்கியா?
சாப்பிட்டது வயல் ரொம்பி விட்டது. சரி, சாப்பாடு என்ன? சாப்பாடு வந்து பருப்பு குழம்பு, தயிர், தொட்டுக்க வெங்காய பக்கோடா. நான் நெல்லை. நெல்லை கேக்குதா? நான் சொல்கிறது கேக்குதா? எனக்கு கொஞ்சம் சாப்பிடக்கூடாது. யாருப்பா அது சம்மந்தம் இல்லாமல் கமெண்ட் பண்ணுறது? ஓகே, யாருமே லைவ்லே வர மாட்டேங்கிங்க. 4 பேர் இருக்கீங்க. இப்போ நான் என்ன பண்ணேன்? போர் அடிக்கல, அதான் ஆசை போட்டிருக்கேன். டீச்சரா எம்மோ நீங்கள்? ஆமாங்க, நான் தான் டீச்சர், நான் தான் இன்ஸ்பெக்டர், நான் தான் டாக்டரு. 6 பேர் லைவ்ல இருக்கீங்க, 4 லைக் தான் வந்திருக்கேன். லைக் பண்ண கூட மனசில் என்ன சம்மந்தமே கமாண்ட் பண்ணுறோம் சும்மா நாங்கள் வந்து. சரிங்க, கேட்குது நெல்லை ராணி. அதிகமாக திண்டா அப்புறம் குண்டாயிடுவோம். என்ன குண்டாதாங்க இருக்கேன் நான். வாயில் பார்த்து கடையில் கிடைக்கி பார்த்து அதுக்கு அடிச்சிக்காதீங்க, பல்லு ஒடிஞ்சு போயிடும். சரிங்களா? சரிங்க சரிங்க.
ஒரு பக்கோடா கீழே விழுந்துருச்சு. மாடு டாக்டரா? ஆமாம். கடலை பார்த்து கடைங்க, நாக்கு கடிச்சிடாதீங்க, பார்த்துக்கோங்க, சரியாயிடும். சரிங்க. தமிழில் கமெண்ட் பண்ணியிருக்கார் ஒரு பிரதரு. நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்லேயே கமெண்ட் பண்ணுங்க, சரியா? நான் பேசுகிறது கேட்கலையா? என் வாய் அசைய வச்சு கண்டுபிடிச்சிக்கோங்க, புரியுதா? என் ஃபோனில் தான் ஸ்பீக்கர் போயிட்டுனா உங்கள் ஃபோன் ஸ்பீக்கர் நல்லா தான் இருக்கும். ம் லைவில் ஒரு 50 பேர் வந்து கேள்வி கேட்டே இருந்தேன்னா பதில் சொல்லிகிட்டே இருப்பேன், திங்க மாட்டேன். யாருமே லைவில் இல்லை, 8 பேர் தான் இருக்கீங்க, 5 லைக் இருந்திருக்கு. மனசு வேதனையாக இருக்குது, மனசு வலிக்குது, அதனால தான் சாப்பிட்றேன். அதாவது பெண்கள்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது தெரியுமா? அவங்க அதிக சந்தோஷமாக இருந்தாலும் நிறைய சாப்பிடுவாங்க. ரொம்ப மன கஷ்டமாக டென்ஷனாக இருக்காங்களா அப்பயும் நிறைய சாப்பிடுவாங்க. இதில் எந்த ரகம் நீங்கள் கேட்குறீங்களா? ரெண்டாவது ஆப்ஷன், ரெண்டாவது சொன்ன இடத்துல இருக்கேன் நான், அதனால தான் சாப்பிட்றேன். ஏற்கனவே நான் குண்டு தான், குறைக்கிறத யோகா பண்ணிகிட்ருக்கேன், எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம். வாய் அசைறதை பார்த்தா என்ன திட்டுற போல இருக்குது. அப்படியா? இல்லை இல்லை திட்டல. வேற கட்டாகுது அடிக்கடி. நான் என்ன பண்ணேன்? ஓட்டப்பல் பேசிக்கிட்டு பக்கோடா பாத்திரம் காக்கவே இருந்து பக்கோடாவை எடுத்தாருங்க. பக்கோடா வந்து ஓட்டப்பல்ல விழுந்துருச்சு. உங்களை பிடிக்கவே தான் கால் பண்ணிட்டு இருக்கேன். யார் கால் பண்ணுறீங்க?
சுற்றிட்டுருங்க, சுற்றிட்டு இல்லைங்க, லைவ் கட் ஆகுது. அடிக்கடி லைவ் கட் ஆகுது, லைவ் கட் ஆகுது, எரிச்சலாக வருது. சரி, லைவ் கட்டானா நான் எப்படி லைவ் பண்ணுறது? பெண்கள் கஷ்டப்பட்டு வீட்டை காலி பண்ணி விடுவீங்க, கிரைண்டர் மாதிரி ஓட்டிகிட்டே இருப்பீங்க போல போகிறது. செல்லு ஹீட் ஆகிட்டு லைவே பண்ண முடியல, கட்டாயி கட்டாயி போகுது. நான் என்ன செய்ய? ஓகே பாய். ஓகேங்க, லைவ் கட்டாயி கட்டாயி போகுது. நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு லைவ் வரேன், சரியா? லைவே பண்ண முடியல, பயங்கரமாக லைவ் கட் ஆகுது. ஏன்னா டிஸ்பிளே சூடாக இருக்குன்னு நினைக்கிறேன்.